இன்று முதல் மெக்காவிற்குள் நுழைய அதிகாரப்பூர்வ அனுமதி அவசியம் என்று Saudi அரேபியா அரசு அறிவித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமிய பெருமக்களின் புனித நகரமான மெக்கா அதன் வருடாந்திர ஹஜ் பருவத்தில் மில்லியன் கணக்கான வழிபாட்டாளர்களின் வருகைக்காக தயாராகி வரும் நிலையில் Saudi அரேபியா ஹஜ் அணுகல் விதிமுறைகளை அமல்படுத்த தொடங்கியுள்ளது. அதன்படி புதன்கிழமை ஏப்ரல் இருபத்தி மூன்று இன்று முதல் Saudi அரேபியாவில் உள்ள அனைத்து குடியிருப்பாளர்களும் குடிமக்களும் மெக்காவிற்குள் நுழைய அதிகாரப்பூர்வ அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என்றும், செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லாதவர்கள் நகரத்தை சுற்றியுள்ள பாதுகாப்பு சோதனை சாவடிகளிலிருந்து திருப்பி அனுப்பப்படுவார்கள் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது புனித பயணத்தின் போது பாதுகாப்பு மற்றும் சீரான அமைப்பை உறுதி செய்வதற்காக Saudi அரசின் வருடாந்திர முயற்சியின் ஒரு பகுதியாக வந்துள்ளது. மேலும் மெக்காவிற்குள் நுழைய அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளால் வழங்கப்பட்ட ஹஜ் சீசனுக்கான பணி அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். இல்லையென்றால் மெக்காவில் பதிவு செய்யப்பட்ட வசிப்பிட சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் அதிகாரப்பூர்வ ஹஜ் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இவைகளில் நீங்கள் ஏதேனும் ஒன்றை வைத்திருந்தால் நீங்கள் மெக்காவிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவதாக Saudi அரேபியா அரசு கூறியுள்ளது. மேலும் உம்ரா விசா வைத்திருப்பவர்கள் Saudi அரேபியாவை விட்டு வெளியேறுவதற்கான கடைசி நாள் செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்று என்று Saudi அரேபியாவின் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த தேதிக்கு மேல் தங்குவது கடுமையான சட்டக்குற்றமாக கருதப்படுகிறது. மேலும் இது அபராதங்கள் மற்றும் சிறை தண்டனை, நாடு கடத்தல் போன்றவற்றிற்கு வழிவகுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.